நண்பர்கள் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பல அறிக்கைகள் வந்து tet முடித்தவங்களுக்கு வந்து போஸ்டிங் போடணும் அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. ட்விட்டர் பேஜில், அவருடைய ட்விட்டர் பேஜில் சொல்லியிருக்கிறது வந்து சிறப்பு இடைநிலை ஆசிரியர் பயிற்சி முடித்த மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பணி வழங்கணும் அப்படின்னு வந்து அதையும் வந்து கூறியிருக்கிறார். சென்னை பூவிருந்தவல்லியில் செயல்பட்டு வரும் மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு இடைநிலை ஆசிரியர் பயிற்சி பள்ளி ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பத்து முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று பதிமூணு வரை படித்த பட்டயம் பெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வேலை வழங்கப்படாதது. அதை கண்டித்து மாற்றுத்திறனாளி ஆசிரியர்கள் வருகின்ற பதினோராம் தேதி சென்னையில் போராட்டம் நடத்த இருப்பது மிகுந்த வருத்தம் அளிக்கிறதா வந்து சொல்லியிருக்கார். பதினோராம் தேதி மாற்றுத்திறனாளிகள் சென்னையில் போராட்டம் நடத்த இருக்கிறத கூறி மிகுந்த வருத்தமாக தெரிவிச்சிருக்கிறாரு. அவர்களுக்கு வந்து பணி வழங்க வேண்டும், உரிமை அவங்களுக்கு வந்து வழங்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. மாற்றுத்திறனாளிகளுக்கு கருணை கூட காட்டப்படாதது நியாயமல்ல அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார். அதே சமயத்தில் கல்வி கற்பதே அதிசயமாக இருந்த நிலையில் அவர்களை கல்வி கற்பிக்கும் ஆசிரியராக மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்துடன் பூவிருந்தவல்லியில் செயல்பட்டு வரும் பார்வையற்றோருக்கான அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் மாற்றுத்திறனாளிக்கு சிறப்பு இடைநிலை ஆசிரியர் பயிற்சி கடந்த ரெண்டாயிரத்தி ஆண்டு நாலில் ஆரம்பிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஒம்பது வரை பயின்ற அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் அரசு பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர் பணி வழங்கப்பட்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆண்டுக்கு பிறகு அரசு பள்ளிகளுக்கே இடைநிலை ஆசிரியர் பட்டதாரி ஆசிரியர்களோ தேர்ந்தெடுக்கப்படவில்லை. அதோடு ஒன்று சொல்லியிருக்காரு கடைசியாக, மாற்றுத்திறனாளிகளை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுடைய நிலையே இந்த அரசு அவர்களுடைய கஷ்டத்தை வந்து அறிந்ததே அப்படின்னு வந்து இறுதியாக வந்து சொல்லியிருக்காரு. பாருங்கள், மாற்றுத்திறனாளி சிறப்பு இடைநிலை ஆசிரியர் அனைவருக்கும் உடனடியாக ஆசிரியர் பணி வழங்க அரசு நடவடிக்கை வேண்டும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு சொல்லியிருக்கார். சமூகத்தில் மாற்றுத்திறனாளிகளுடைய நிலையை ஆட்சியாளர்கள் நன்றாக அறிந்தது தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையையும் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். இதுதான் இதில் இருக்கக்கூடிய தகவல். இவருக்கு வந்து நம்மளுடைய வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் வந்து இவர் தெரிவிச்சதுக்காக தெரிவிச்சுக்கலாம். ஆசிரியர் பணி அனைவருக்கும் வந்து வழங்க வேண்டும்னு சொல்லிட்டு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல்களுக்கு நன்றி.